வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம DayaSuki சேனலில் பொட்டிக் ஸ்டைலில் ஒரு A line kurti அதுக்கு தகுந்த மாதிரி சல்வாரும் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒவ்வொன்றையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு டோட்டலாக நான் நாலரை மீட்டர் துணி வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு மீட்டர் வந்து உங்களுக்கு மேலே சல்வாருக்கு, அதே மாதிரி ரெண்டரை மீட்டர் துணி வந்து A line குர்த்திக்கு. ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம சல்வார் கட் பண்ண போகிறோம். மொத்த துணியையும் இந்த மாதிரி டபுளாக வந்து ஃபோல்டு பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் அதை சைடில் வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது நாலு லேயராக நமக்கு ஃபோல்டிங் வந்து செஞ்சுருக்கோம். இந்த இந்த பக்கம் வந்து நமக்கு ஃபோல்டு இருக்குது, அந்த சைடு வந்து ஓப்பன் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஹைட்டை வந்து குறிக்கலாம். ஹைட்டு வந்து எனக்கு முப்பத்தொம்போது இன்ச்சு ரெடி வேணும். ஒன்றரை இன்ச் வந்து மேலே மடித்து தைக்க, கீழே மடித்து தைக்க ஒரு அரை இன்ச் மட்டும் விட்டு நாற்பத்தோரு இன்ச்சில் வந்து ஹைட் குறிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம ஹிப்பு மெஷர்மெண்ட் வந்து என்னோடய ஹிப்போட அளவு நாற்பத்தி நாலு இன்ச்சு. ஸோ அதை நம்ம நாலால் வகுத்தோம்னா பதினோரு இன்ச் வரும். அதோட நாலு இன்ச் வந்து லூஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச் வந்து தையலுக்கு. ஸோ மொத்தம் வந்து பதினஞ்சு இன்ச்சில் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பதினஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் வந்து நம்ம மடித்து தைக்கணும். பதினஞ்சு இன்ச் வந்து க்ரோச்சுக்கு. ஸோ அதை ரெண்டையும் கணக்கு பண்ணி பதினாறரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதுக்கு நம்ம க்ரோச்சோட அளவு அந்த ஒன்றரை இன்ச்சு வந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பதினஞ்சு இன்ச்சு க்ரோச்சும் இருக்கணும். இப்போ இந்த சைடு வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு கிராஸில் மார்க் பண்ணி கர்வாக வந்து ஷேப் பண்ணிக்கோங்க. இப்போது கரெக்டாக நம்ம அந்த க்ரோச் குறி குறித்தோம் இல்லையா, அதே இடத்த ஆப்போசிட் சைடும் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு சென்டரை வந்து குறிச்சிக்கலாம். சென்டரை குறித்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ எனக்கு எட்டரை இன்ச் இருக்குது. அதே எட்டரை இன்ச்சை கீழேயும் வந்து சென்டர் பார்ட்டில் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் வந்து நாலு நாலு இன்ச் குறிச்சிருக்கேன். என்னோடய ஓப்பனிங் வந்து எட்டு இன்ச்சு அளவு. அதை குறிச்சிட்டு அரை அரை இன்ச் வந்து தையலுக்காக கொடுத்துருக்கேன். இப்போ ரெண்டு சைடும் வந்து நம்ம இதை ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே வந்து சேர்ந்து கட் பண்ணுறப்ப இந்த அளவுக்கு லூஸ் கொடுத்து உங்களுக்கு காலு கொஞ்சம் வந்து நம்ம பெருசாக வச்சிட்டோன்னா இதை வந்து எந்த எக்ஸலில் வந்து எந்த சைஸில் இருக்கிறவங்களும் கூட வந்து கம்ஃபர்டபுளாக வந்து போட முடியும். அந்த மாதிரி நம்ம இப்போ கட் பண்ணியிருக்கோம். ஷேப்பிங் ஸ்கேல் வச்சு ரெண்டு சைடும் வந்து குறிச்சாச்சு. இப்போ நம்ம எப்படி குறித்தோமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் நம்மளோட சல்வார் வந்து ரெடி. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து kurti தைக்கிறதுக்கு பேக் மட்டும் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பிரிண்ட் வந்து ஒரே பக்கமாக இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் வந்து கட் பண்ண போகிறோம். டபுளாக வந்து மடித்து எடுத்துக்கலாம். என்னோடய ஹைட் வந்து எனக்கு நாற்பத்தி ரெண்டு இன்ச் வேணும். நான் ரெண்டு இன்ச் ஆட் பண்ணி நாற்பத்தஞ்சு இன்ச்சாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
இப்போ நம்ம ஷோல்டரை வந்து குறிக்கலாம். ஷோல்டர் வந்து ஏழரை இன்ச்சு, அரை இன்ச்சு ட்ராப் கொடுத்து ஆம் ஹோலும் வந்து ஏழரை இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். பத்து இன்ச்சு பஸ்ட் லைனு, பதினஞ்சு inch waist line. Waist line மட்டும் குறிச்சிட்டு அப்புறம் நம்ம ஃபுல்லாக வந்து கீழே ஷேப்பிங் தான் பண்ண போகிறோம். செஸ்ட்டு வந்து எனக்கு பத்து இன்ச்சு, நாற்பது சைஸ் இது எக்ஸல் kurti, அதனால் பத்து குறிச்சிருக்கேன். வேஸ்ட் வந்து ஒம்பது குறிச்சிருக்கேன். குறித்து இதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு இன்ச் வந்து நம்ம தையலுக்காக கொடுக்கலாம். நீங்கள் ஒன்றரை இல்லை ரெண்டு இன்ச் கூட வந்து வைக்கலாம். நான் ஒரு இன்ச் வந்து தையலுக்காக கொடுத்துருக்கேன். கொடுத்து இங்கேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கீழே அப்படியே வந்து அந்த ஷேப்பிங்க்கு வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். நான் இந்த ஷேப்பிங்கில் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். அப்படியே ஃபுல்லாக வந்து அந்த கீழே ஃபுல் ஃப்ளேர் வர மாதிரி சைட்லேருந்து இப்படியே எடுத்துகிட்டு போய் அங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். கீழேருந்து ஒரு ரெண்டு இன்ச் வந்து மார்க் பண்ணி கீழே நம்ம ரவுண்ட் ஷேப் வந்து குறிச்சிக்குவோம். ஸோ இப்போது இதை எப்படி வந்து குறிச்சோமோ அதே மாதிரி தான் கட் பண்ண போகிறோம். ஆம் ஹோலும் வந்து குறிச்சிடலாம். அரை இன்ச் ஒரு இன்ச் வந்து கிராஸில் குறித்து ஆம் ஹோல் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம நெக்கு கட் பண்ண மூணு இன்ச் வந்து அகலம் வைக்கிறேன். அரை இன்ச் வந்து ட்ராப் கொடுத்ததை மார்க் பண்ணிவிட்டு நாலு இன்ச் டீப் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி கட் மார்க் பண்ணோமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ண ஓப்பனிங் சைடில் தான் கட் பண்ண போகிறோம். ஓப்பனிங் சைடை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி ஃபோல்ட் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம பேக் கட் பண்ணோம் இல்லையா, அதை ஒரு அரை இன்ச் மட்டும் தள்ளி வந்து நம்ம வைக்கலாம். ஹாஃப் இன்ச் வச்சா போதும், அது நம்ம மடித்து தைக்கிறதுக்காக. அரை இன்ச் வந்து அந்த ஓப்பனிங் சைடு எக்ஸ்ட்ரா கொடுத்து மற்றபடிக்கா பேக்கை எப்படி கட் பண்ணோமோ சேம் அப்படியே வந்து ஃப்ரண்ட்டையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரை இன்ச் மட்டும் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எப்பயும் போல் ஃப்ரண்ட் ஆம் ஹோலை குறிக்கணும், அதே மாதிரி நெக்கையும் வந்து குறிக்கணும். மூணு இன்ச்சு டீப்பு, நான் ஆறரை இன்ச் வரைக்கும் டீப் வந்து வச்சு மார்க் பண்ணி we neck மாதிரி வந்து குறிக்கிறேன். கர்வாக இருக்கிற we neck மாதிரி வந்து குறிச்சிருக்கேன். அரை இன்ச் வந்து டீப் வச்சு ஆம் ஹோலையும் வந்து குறிச்சிக்கிட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்து ரெடி. நமக்கு ஆம் ஹோல் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிறேன். மொத்தம் வந்து உங்களுக்கு பத்தரை இன்ச் இருக்குது. ஸோ இப்போ இதை அப்படியே வந்து நம்ம ஸ்லீவ்லையும் மிச்சம் இருக்கிற துணியில் ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக வந்து இது பத்தரை இன்ச்சு தான் இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ லென்த் இருக்கோ அந்த லென்த் அப்படியே வைக்கிற மாதிரி ஐடியா எனக்கு. பதினாறு இன்ச் இருக்குது. ஸோ அதை அப்படியே வந்து நான் வச்சுக்கிறேன். ஒம்போதரை இன்ச் வந்து குறித்து ஒரு இன்ச் வந்து சைடில் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆறரை இன்ச்சு கீழே குறித்து அங்கேயும் வந்து ஒரு இன்ச் வந்து மார்க் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சைட்ஸை சைட்ஸை ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஷேப்பும் வந்து வரைஞ்சி ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி குறித்தோமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து அதை மார்க் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ ஸ்லீவ் வந்து ரெடி ஆயாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட் வந்து தைக்கிறதுக்கு ரெண்டு கிராஸ் பட்டி எடுத்திருக்கேன். அது வந்து ரெண்டு இன்ச்சு கிராஸ் பட்டி. அதே மாதிரி ரெண்டு இன்ச்சுக்கு நேர் பட்டியும் வந்து சைடில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சைடை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து நான் பேண்ட்டு துணியில் எக்ஸ்ட்ரா வந்துச்சு இல்லையா, அதுலேருந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நேர் பக்கம் வச்சு அந்த பட்டி பீஸும் வந்து நேரில் இருக்கணும், அந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பட்டியை ஃபுல்லாக ஒரு பக்கமாக வந்து எடுத்துகிட்டு இப்போது இதை தையல் எல்லாத்தையும் வந்து நீங்கள் ரைட் சைடே வந்து கொண்டு வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் இதை வந்து குட்டியாக மடித்து கரெக்டாக வந்து அந்த ஷேப்புக்கு ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதுதான் நம்ம பட்டி வந்து ரெடி. இதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து நம்ம பட்டி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கணும். கரெக்டாக வந்து அந்த ஓரத்தில் வந்து தையல் போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். ஸோ ஒரு பக்கம் வந்து இப்போ பட்டி அட்டாச் பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னொரு சைடும் இப்போ நம்ம பட்டி வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் வந்து பட்டி அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி மேலே வச்சு வந்து ஸ்டிச் பண்ணணும். நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு சைடுமே வந்து நம்ம நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கணும். நெக்கை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு நான் அப்போதே காட்டினேன் இல்லையா, ஒரு ரெண்டு இன்ச்சு கிராஸ் பட்டி எடுத்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம ரைட் சைடில் உள்ளே வச்சு கொடுத்து இதை இப்படி திருப்பி அடிக்க போகிறோம். ஸோ அப்போ தான் வந்து இது உங்களுக்கு பட்டியாக வந்து தெரிகிற மாதிரி அடிக்க போகிறோம். அது எப்படின்னா, இப்போ கிராஸ் பட்டி வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வச்சுட்டேன். அதுக்கு மேலே வந்து kurti துணி வச்சு எதுவுமே வந்து இழுக்கக்கூடாது. குர்த்தியோட நெக்கும் வந்து இழுக்கக்கூடாது. அந்த பட்டியையும் வந்து ரொம்ப நீங்கள் ப்ரெஸ் பண்ணி இழுத்துறக்கூடாது. லைட்டாக மேலாப்பில் வச்சு தைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி பார்த்திங்கன்னா இதையுமே வந்து அப்போதே நம்ம கொடுத்தோம் இல்லையா, ஃபுல்லாக ஸ்டிச்சை ஃபுல்லாக வந்து ரைட் சைடு எடுத்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கலாம். நல்லா கார்னரில் அந்த ஸ்டிச்சை வந்து கொடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை கட் பண்ணிவிட்டு மாதிரி குட்டியாக வந்து ஒரு ஃபோல்டு வந்து கொடுத்துட்டேன். கொடுத்து அதையும் வந்து இந்த டாப் ஸ்டிச்சுக்குள்ளேயே வந்து கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக அதை ஒரு பக்கமாக வந்து நெக்கு பக்கமாகவே வந்து ஃபுல்லாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நீட்டாக வந்து மடிஞ்சு வந்துடும். நீங்கள் இழுக்காமல் மட்டும் தைச்சிங்கன்னா ரொம்ப சுலபமாகவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சைடாக வந்து வந்துடும். இப்போ இதை லைட்டாக ஒரு கால் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா அந்த பட்டியில் இருக்கிற துணியில் வந்து ஒரு கால் இன்ச் மட்டும் ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம அதை அப்படியே வந்து மடித்து ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம சைடில் வச்சா பட்டியோட அளவே வந்து அந்த நெக்குக்கும் வந்து வர மாதிரி இருக்கணும். இது ரெண்டுமே வந்து நம்ம பேண்ட்டு துணியில் வந்து ஃபினிஷ் பண்ணுறோம். ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்ல எலிகண்ட்டான லுக்கோடு இருக்கும். இப்போது இந்த சைடு வந்து நம்ம எப்படி நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணோமோ அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து உங்களுக்கு நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் வந்து நான் நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்துக்கிட்டதும் இது மாதிரி கரெக்டாக வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு ஓவர்லேப் பண்ணிக்கோங்க. செஞ்சு இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கீழே நான் ஒரு பன்னெண்டு இன்ச் வரைக்கும் வந்து ஓப்பனிங்காக மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ பன்னெண்டு இன்ச் வந்து விட்டுட்டு அது வரைக்கும் வந்து நான் தையலில் போட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். ரெண்டு பீஸையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து அந்த பன்னெண்டு இன்ச் விட்டோம் இல்லையா, அது வரைக்கும் வந்து மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து அந்த அந்த ஓப்பனிங் வர இடத்துல வந்து சரியாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து ஸ்டிச்சை வந்து போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து பிரிஞ்சு வந்துடும். ஸோ ரெண்டு மூணு தடவை அந்த இடத்துல வந்து ஸ்டிச்சை வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து இப்போ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஃபுல்லாக நம்ம முடிச்சாச்சு. ஃப்ரண்ட் பார்ட்டு நெக்கு முடித்து ஓப்பனிங் வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பேக் பார்ட் வந்து தைக்க போகிறோம். பேக் பார்ட்டு தைக்கிறதுக்கு நான் கிராஸ் பட்டி வந்து எடுத்திருக்கேன். கிராஸ் பட்டி எடுத்து நெக்கை ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டும் பேக்கும் அட்டாச் ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஜாயின் பண்ணி நம்ம நெக்கையும் வந்து கரெக்டாக வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸ்லீவுக்கு அதே மாதிரி அந்த துணி இருக்கு இல்லையா, நம்ம சல்வார் துணி, அந்த துணியில் பார்டர் மாதிரி கொடுத்து ஸ்லீவையும் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஸ்லீவை அட்டாச் பண்ணிவிட்டு சைட்ஸை வந்து ஃபுல்லாக வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஏன்னா நமக்கு சுற்றளவு இருக்குது. ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழேயும் மடிச்சு அடித்தோன்னா நம்ம kurti வந்து ரெடி. பாருங்கள், ஃபுல்லாக வந்து சைட்ஸ் அட்டாச் பண்ணிட்டேன்.
கீழே ஃபுல்லாக மடித்து தைச்சாச்சு. kurti வந்து ரெடி. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு உங்களுக்கு. நான் சொன்னதை அப்படியே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணி தைச்சிங்கன்னா ஈஸியாக வந்து தைக்க முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போது சல்வார் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். சல்வாரை எடுத்து ஃபஸ்ட்டு இது வந்து ஃப்ரண்ட் சைடாக வச்சுக்கலாம். ரெண்டும் ஒரே பீஸ் தான், அதனால் எதை வேணாலும் நீங்கள் ஃப்ரண்ட் சைடாக வச்சுக்கலாம். இது முதல்ல வந்து இப்போது ஃப்ரண்ட் சைடுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து தைச்சு கேப் விட்டுருங்க. இது ஓப்பனிங்க்கு முன்னாடி வந்து நம்ம நாடாக கொடுக்க ஓப்பனிங் தைக்கிறோம். கொஞ்சமாக வந்து கேப் விட்டுருக்கோம். இப்போ அந்த கேப் விட்ட இடத்த விட்டுட்டு இன்னொரு தடவை வந்து மேலே வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இதை அந்த கேப்பை இந்த மாதிரி நீங்கள் விரிச்சிங்கன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்துடும். சுற்றி வந்து இதையும் வந்து ஸ்டிச் பண்ணி செக்யூர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு நாடா ஓப்பன் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதே மாதிரி பின் சைடு வந்து க்ரோச்சை பின் சைடு வந்து சும்மாவே நீங்கள் அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இப்படி ரெண்டையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு சைட்ஸை ரெண்டையும் க்ளோஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி மேலேயும் ஒன்றரை இன்ச் மடித்து தச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் சைட்ஸை க்ளோஸ் பண்ணியாச்சு, மேலேயும் வந்து தச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சைடில் we opening மாதிரி வந்து கொடுக்க போகிறோம், we cut மாதிரி வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நான் இந்த மாதிரி கரெக்டாக வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த ஸ்டிச் வர்ற இடத்துலேருந்து ரெண்டு இன்ச்சு ஹைட்டு ஒன்றரை இன்ச்சு விட்டு கொடுத்து இந்த மாதிரி வி வந்து கட் பண்ணிக்கிறேன். இதை தைக்கிறதுக்கு நான் துணி கொஞ்சம் வந்து எடுத்திருக்கேன். கரெக்டாக வந்து அதை கவர் ஆகி மேலே வந்து தைக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஃப்ரண்ட் சைடு வச்சுருக்கேன். ஃப்ரண்ட் சைடு வச்சு இந்த தைக்க வேண்டிய துணியையும் அதுக்கு மேலே கரெக்டாக வச்சு பேக் சைடு திருப்பிட்டு தைக்கிறேன். ஏன்னா நமக்கு பேக் சைடு தான் வந்து உங்களுக்கு அந்த நம்ம கட் வந்து எங்கே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது கிளியராக வந்து விசிபிளாக இருக்கும். அதனால் இது வந்து உல்டாவாக வச்சு அந்த வீயை வந்து நம்ம தைச்சிக்கலாம். தைச்சதும் எக்ஸ்ட்ரா துணியை கட் பண்ணி திருப்புனிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு we cut வந்து ரெடி ஆகிடும். நான் அதுக்கு தான் வந்து ஸ்டிச்சிங்க்கு அரை இன்ச் மட்டும் கீழே வந்து எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்தேன் பேண்ட்டுக்கு. மேலே வந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம மடித்து தைச்சிடுறோம். கீழே வந்து நமக்கு அரை இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும் இந்த மடிப்பு கொடுத்து தைக்கிறதுக்கு. ஸோ இப்போ ஃபுல்லாக வந்து திருப்பி விட்டிங்கன்னா நீட்டாக நம்ம we cut வந்து ரெடி ஆகிடும். இதை ஃபுல்லாக வந்து ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்து செக்யூர் பண்ணிக்கோங்க. செக்யூர் பண்ணதுக்கப்புறம் திருப்பி இதை அந்த பட்டி பீஸ் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பட்டி பீஸை நான் கொஞ்சம் வந்து அந்த வியை விட ஒரு ஒரு இன்ச் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் இந்த பட்டி பீஸ் எடுக்கிறப்ப நீங்கள் வி வந்து எ எந்த ஹைட்டுக்கு எடுக்கிறீங்களோ அது உங்கள் பிரியம்தான். நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம். மூணு இன்ச்சு நாலு இன்ச் கூட வந்து எடுத்துக்கலாம். அந்த வியை விட ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒரு இன்ச் வரைக்கும் பட்டி வந்து நம்ம கொடுக்குற பட்டி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி எடுத்து மடித்து தைச்சிங்கன்னா நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ பட் இதை தைச்சதும் சைட்ஸை வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்குவோம். அவ்வளோதான், நம்ம சல்வாரும் வந்து ரெடி. பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டான சல்வார்.
இந்த கட்டிங்கில் உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும், போட்டுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்மளே வாங்கி ஸ்டிச் பண்ணணும்னா ரொம்ப ஈஸியாக அழகாக வந்து ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணலாம். சல்வாரோட சேர்த்து அழகான kurti டிசைனும் வந்து நான் ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். இதுக்கு நம்ம மேட்சிங்காக வந்து குர்த்தியும் வந்து ரொம்ப அழகாக உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இதில் நான் ஃபேப்ரிக் பட்டன்ஸ் வந்து அட்டாச் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ குர்த்தியும் சல்வாரும் உங்களுக்கு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு செட் வந்து எப்படி ஈஸியாக வந்து நீங்களே வந்து ஸ்டிச் பண்ணலாம் பொட்டிக் ஸ்டைலில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செஷனில் கேளுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye friends.